Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு இருபது. அஞ்சு மணிக்கு வந்து பால் விசில் வருது வருது டீ ஆயிட்டிருக்கு. வாங்க டீ சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். அவரைப்பருப்பு போட்டாக்கலாம். அவரைப்பருப்பும் சாப்பாடு தட்டைப்பயிறு மாதிரி அவரைப்பருப்பு போட்டாக்குனா சூப்பராக இருக்குது. இதை அவரைப்பருப்புன்னு சொல்லுவாங்க, மொச்சப்பருப்புன்னு சொல்லலாம். இது ரெண்டு மூணு விசில் விட்டுட்டு அப்புறம் இது கூட போட்டுக்கலாம், ரைஸ் கூட. சீரகம், மிளகு மட்டும் கொட்டிக்கலாம். முழுசாக போடலாம், தம்பியெல்லாம் வாய்க்கு இதாகும். கொஞ்சம் நுணுக்கி போட்டால் அவரைப்பருப்பு விசில் வந்துடுச்சு. சாப்பாடு தாளிக்கலாம். அவரைப்பருப்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். எவ்வளோ ஊற்றுனீங்களான்னு பார்த்தீங்கன்னா வர வரனே இருக்குது சாப்பாடு. கடுகு பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அவரைப்பருப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப தொந்தா தெரியும். சீரகம், மிளகு போட்டுக்கலாம். அதுக்குள்ளே பூண்டு தேவையில்லை, பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி தேவையில்லை, சாரி. சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குது. வர மிளகா, பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு கட் பண்ணலாம், மணமாக இருக்குது. பச்சை மிளகா இல்லை. கருவேப்பிலை போடலாம். அப்போ தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், அவரைப்பருப்பு ஊற்றிக்கலாம். அரிசி விடுவோம். கொதி வந்துடுச்சு, மூடி போட்டுடலாம். கொதி வந்துடுச்சு. ஒரே விசில் போதும். சாப்பாடு ரெடி. பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குட்டி தம்பிக்கு லீவ் விட்டதே நாங்கள் லேட்டாக வரைக்கும் தூங்க ஆரம்பிச்சிருவோம் மாட்டிருக்கு. சமைக்கிற வேலை சூப்பராக இருக்கு. ஒரே விசில் விடுவோம் பாருங்களேன், வீட் சூப்பராக இருக்குது. இது அவரைப்பருப்புக்கு இதுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே டிஃபனுக்கு ரெடி. அவரைப்பருப்பு போட்டு ஆக்கியிருக்கிறேன். நெய், தயிர். அப்படியே டிஃபன் பாக்ஸ் ரெடி. குட்டி தம்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன தம்பி அவரைப்பருப்பு சாப்பாடு ரொம்ப பிடிச்சி போச்சு குட்டி தம்பிக்கு. எப்படி இருக்குது பட்டு? மாமா வாங்க சொல்லுங்க.
வாங்க பாப்பலாம்.
அடோ அழகு, வாங்க சாப்பிடலாம்.
மாமா நல்ல
வரலையா? வருவாங்க தாங்க. நம்ம சாப்பாடு அவங்களுக்கெல்லாம் பிடிக்கலையா, அதான் ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க வர. ம் வாங்க, என் குட்டி தம்பி கூப்பிடுது, சாப்பிட்லாம். பாரு, பெரிய தம்பி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. தர்ஷன் கூப்பிடுங்க சாப்பிட்றக்கு.
சாப்பிடலாம்.
வர்ஷன்
சாப்பிடலாம்.
சூப்பர். குட்டி சின்ன குட்டி சாப்பிட்டுருச்சு, இப்போ பெரிய குட்டி சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்க. அதே சாப்பிட்டுக்குதாமா.
ஸ்கூலுக்கு போயிட்டாவே பசங்க நீட்டாக சாப்பிட கற்றுக்கிறது எல்லாமே ஒரு பொறுப்பு வந்துருச்சு பாருங்களேன். நான் குறும்பு பண்ணுறப்பெல்லாம் யோசிப்பேன் ஸ்கூலுக்கு போகாதுக்கு முன்னே, இப்படி குறும்பு பண்ணுறாங்களேன்னு. நீ குறும்பு நீ குறும்பு பண்ணுற,
அப்பா தடி
தண்ணி தண்ணி அழுதானா அண்ணன்? நீ போய் எடுத்துகிட்டு வா அண்ணனுக்கு கப். அண்ணனுக்கு போய் தண்ணி எடுத்து வந்து கொடுங்க. காக்குதாம்மா.
ஆ அட
சிட்டுக்குருவி அழகாக கொண்டு வந்து கூடு எங்கே வைக்குதுன்னு பாருங்களா. வீட்டுக்குள்ளே வந்து தம்பி தொட்டில் நிற்கிறாங்க, சருவு வச்சுட்டு சோவையெல்லாம். அழகு. சூப்பர். ஆடாடா பாருங்க, குட்டி தம்பி ரெண்டு பேரும் நொங்கு சாப்பிட்றாங்க. நேற்றுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்றைக்கும் போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டு உங்கள் அப்பாவை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சின்ன தம்பிக்கும் பாருங்க. மதிய சாப்பாட்டுக்கு பாருங்க ரேஷன் அரிசி வச்சுருக்கிறேன். நல்லா உப்பு போட்டு நல்லா ரெண்டு தடவை கழிஞ்சிட்டு பாருங்க ரேஷன் பருப்பு இது சூப்பராக இருக்குது ரெண்டுக்கும். பாருங்க ரேஷன் பருப்பு ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சி கழுவிடணும். கலர் வெள்ளையாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பாடு. தம்பி விளையாடுற கூப்பிட்டு எடுத்து சமைக்கிறேன். என் பொண்ணு ஒரு மணிக்கு ஜிஹெச்லேருந்து வரையிலே பார்த்திங்கன்னா பொரியுருண்டை, தட்டு வடை இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். பொரியுருண்டைனா ரொம்ப பிடிக்கும்.
அதிரசம். இன்னைக்கு தான் பொரி வாங்கியார சொன்னேன். பொரியுமா சளி மாதிரி பிடிச்சி மூக்கில் சும்மா ரொம்ப டயர்டாகுதுங்க. அதுக்கு இப்போ வாய்க்கு ஏதோ பிடிக்கிறக்கே சாப்பிட்றக்கே பிடிக்கல. இப்போ பொரி வாங்கிட்டு வான்னு ஃபோன் பண்ணல, வாங்கிட்டு வந்துருச்சு பாருங்க. பொரியும் பூந்தியும் போட்டது. வாங்க பொரி உருண்டை சாப்பிட்லாம். வெயிலுக்கு சளி பிடிச்சிருக்கு. மெய் மருந்து அதான் தூங்கினாத்த அமைதின்னு தூங்கிருச்சு. தண்ணியில் குதி குதி குதிச்சுட்டு நொங்கு சாப்பிட்டு தூங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் கிட்ட படுங்கன்னு சொல்லிச்சு, படுத்தி தூங்கிட்டார். பூரிக்கு மாவு பேஞ்சு வச்சிட்டேன். கடலை போட்டிருக்கிறேன். கிராம்பு நாலு, பட்டை, கசகசா, சோம்பு, எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் போட்டுக்கலாம். அதான் அரைச்சாச்சு. நான் பூண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், தாளிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். புளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வர மிளகாய். உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு தக்காளி சட்னி, தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். கொதி வந்துடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
இது ஒரு கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணி.